வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். இந்தியா நியூசிலாந்து நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி நியூசிலாந்து பிரதமருடன் இன்று மேற்கொண்டார். போலி வாக்காளர் எண் உள்ளிட்ட பிரச்சனைகளில் விவாதத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மாநிலங்களவையிலிருந்து இன்று வெளிநடப்பு செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வெண்குடி அருகே பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணை கட்டப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் சட்டப்பேரவையில் தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவுக்கு எதிரான பதவி நீக்கம் கோரும் தீர்மானம் பேரவையில் தோல்வியடைந்தது. ஸ்பெயினில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் ஸ்மித் நாகல் ஸ்பெயினின் பாப்லோவை இன்று எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனுடன் புதுதில்லியில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை இன்று மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து இருநாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் இந்திய நியூசிலாந்து நாடுகளுக்கு இடையிலான பல்வேறு புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகின. திரு கிறிஸ்டோபர் லக்சன் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவையும் இன்று மாலை குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசவுள்ளார். முன்னதாக கிறிஸ்டோபர் லக்சன் ராஜ்காட்டில் காந்தியடிகளின் சமாதியில் அஞ்சலி செலுத்தினார். 5 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள திரு கிறிஸ்டோபர் பயணம் இரு நாடுகளுக்கு இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்தி மக்கள் பரிவர்த்தனையையும் துறைகள் சார்ந்த உறவையும் மேலும் வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி காலச்சக்கரம், மக்கள், அமைதி, கிரகங்கள் என்ற கருப்பொருளின் அடிப்படையிலான 3 நாட்கள் ரைசினா பேச்சுவார்த்தைகளை புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். போலி வாக்காளர் அடையாள அட்டை எண் உள்ளிட்ட பிரச்சனைகளில் விவாதத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மாநிலங்களவையிலிருந்து இன்று வெளிநடப்பு செய்தனர். மாநிலங்களவை இன்று கூடியதும் அவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஷ் இப்பிரச்சனைகள் தொடர்பாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கொண்டு வந்த ஒத்திவைப்பு நோட்டீஸிற்கு அனுமதி மறுத்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள், இடதுசாரி, ஆம் ஆத்மி கட்சி உறுப்பினர்கள் கோஷமிட்டனர். உறுப்பினர்களை அமைதி காக்க அவை துணைத் தலைவர் விடுத்த வேண்டுகோளுக்கு யாரும் செவிமடுக்கவில்லை. பின்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களுக்கு அனுமதி தரப்படாததை கண்டித்து அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். முன்னதாக உடல்நலக் குறைவிலிருந்து மீண்ட அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தமது பொறுப்புகளை இன்று மாநிலங்களவையில் மீண்டும் தொடங்கினார். கம்பெனி மற்றும் வங்கி திவால் சட்டத்தின் கீழ் 20,000 வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக மத்திய கார்ப்பரேட் விவகாரத்துறை இணையமைச்சர் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் இவ்வழக்குகளை விரைந்து முடிப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை அரசு மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
மின்னணு நீதிமன்றம், இணையவழி வழக்காடு மன்றங்கள், அமர்வுகள் மற்றும் உரிய பேச்சுவார்த்தைகள் இதில் அடங்கும். சமூக வர்த்தக சூழலை இலக்காக கொண்டு இலகுவான வணிக நடவடிக்கைகளை அரசு உருவாக்கி வருவதாக அவர் கூறினார். எஃகு மற்றும் அலுமினியத்திற்கு அமெரிக்கா விதித்துள்ள 25% இறக்குமதி வரியை மத்திய அரசு கவனத்துடன் ஆராய்ந்து வருவதாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்த பதிலில் மருந்து மற்றும் செமி கண்டக்டர் பிரிவுகளில் இதுவரை எந்த வரியையும் விதித்ததாக அமெரிக்கா அறிவிக்கவில்லை என்றார். எஃகு மற்றும் அலுமினியத்திற்கு அமெரிக்க அரசு விதித்த 25% இறக்குமதி வரி கடந்த 12ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது. வக்ஃப் வாரிய திருத்த மசோதா ஏழை இஸ்லாமிய மக்களின் நலனுக்கானது என்று இதற்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் திரு ஜெகதாம்பிகா பால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இம்மசோதா தொடர்பாக பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளுடன் ஆலோசித்து சமச்சீரான சட்டத்தை வகுக்க நடுமறைகள் மேற்கொள்ளப்பட்டதை எடுத்துரைத்தார். மத்திய அரசுக்கு எதிராக சிறுபான்மை மக்களை தூண்டிவிடும் வகையில் போலி தகவல்கள் பரப்பப்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். மக்களவையில் ரயில்வே அமைச்சகத்தின் வரும் நிதியாண்டிற்கான மானிய கோரிக்கை மீதான விவாதம் இன்று தொடங்கியது. இந்த விவாதத்தை தொடங்கி வைத்து பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் திருமதி வர்ஷா கெக்வாட் பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் ரயில் விபத்துகள் குறித்து கேள்வி எழுப்பினார். இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய பிஜேபி உறுப்பினர் திரு ஜனார்த்தன் சிங் ரயில் கட்டமைப்பு நவீனமயம் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பிற்கு 2,65,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதை எடுத்துரைத்தார். 100 புதிய அம்ரித் பாரத் ரயில்களும் 50 நமோ பாரத் ரயில்களும் 200 வந்தே பாரத் ரயில்களும் இயக்கப்படுவதாக அவர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தொகுதி வெண்குடி அருகே பாலாற்றின் குறுக்கே 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை கட்டப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் இத்திட்டத்தின் மூலம் 12 கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரம் கிடைப்பதோடு 2400 ஏக்கர் நிலம் பயனடையும் என்றார்.
உத்திரமேரூருக்கு உட்பட்ட வாலாஜா வட்டம் வெண்குடியில் பாலாற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணை கட்ட வேண்டியது அவசியமாகிறது என்பதை அரசு உணர்ந்திருக்கிறது. சுமார் 70 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1060 மீட்டர் நீளமும் 1.5 மீட்டர் உயரமும் கொண்ட தடுப்பணை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த அணை கட்டப்படும் பட்சத்தில் 12 கிராமங்களில் உள்ள கிணறுகள், ஆழ்துளை கிணறுகள் நிலநீர் செறிவூட்டப்படும்.
பேரவையில் கேள்வி நேரத்தின் போது வெளியான மேலும் சில தகவல்கள். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் தொகுதியில் 2 கோடி ரூபாய் செலவில் சாலை பணிகள் நடைபெற்று வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். 1.5 கோடி ரூபாய் செலவில் தரைப்பாலம் அமைக்கப்படுவதாகவும் 3.6 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் அகலப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். போளூர் ஜமுனாமுத்து சாலையை அகலப்படுத்த திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். புதுக்கோட்டை நகருக்குள் வாய்ப்புகள் இருந்தால் 4 வழி சாலைகள் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார்.
தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சி பகுதிகளில் 950 கோடி ரூபாய் செலவில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் நடைபெறுவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மலையடிவாரத்தில் கடந்த 60 ஆண்டுகளாக வசித்து வரும் 2000 குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR திரு ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களுக்கான வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் பழுதடைந்த நிலையில் உள்ளதால் சுமார் 60 வளாகங்களில் உள்ள 10,000 வீடுகளை இடிக்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி கேள்வி நேரத்தின் போது தெரிவித்தார். பேரவைத் தலைவர் பதவிக்கு தேவையான கண்ணியம், கண்டிப்பு, கட்டுப்பாடு ஆகியவை பேரவைத் தலைவர் திரு அப்பாவுவிடம் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பேரவைத் தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அஇஅதிமுக சட்டமன்ற கட்சி துணைத் தலைவர் திரு RB Udhayakumar உள்ளிட்ட 16 உறுப்பினர்கள் கொண்டு வந்த பதவி நீக்கம் கோரும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார். திரு அப்பாவு கனிவானவர் என்றும் தமது கருத்துக்களை ஆணித்தனமாக எடுத்துக் கூறக்கூடியவர், ஜனநாயகத்தில் ஈடுபாடு கொண்டவர் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். இத்தீர்மானத்தின் மீது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று பிரித்து பார்க்காமல் நடுநிலையுடன் நடந்து கொள்ள வேண்டிய பேரவைத் தலைவர் பாரபட்சமாக நடந்து கொள்வதாக குறை கூறினார். எதிர்க்கட்சிகள் சார்பில் கொடுக்கப்பட்ட பெரும்பாலான கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் அவையில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என்றும் அவர் கூறினார். எதிர்க்கட்சி சார்பில் மக்கள் பிரச்சினைகளை பேச அனுமதி அளிக்கப்படவில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவரின் உரை முழுமையாக ஒலிபரப்பப்படவில்லை என்றும் குறிப்பிட்டார். முதலமைச்சரின் பதில் உரை மட்டும் முழுமையாக ஒலிபரப்பப்பட்டதாகவும் திரு எடப்பாடி கே பழனிசாமி கூறினார். இதனையடுத்து பேரவைத் தலைவர் திரு அப்பாவுக்கு எதிராக அஇஅதிமுக உறுப்பினர்கள் கொண்டு வந்த பதவி நீக்கம் கோரிய தீர்மானம் வாக்கெடுப்பிற்கு விடப்பட்டது. இதற்கு ஆதரவாக 63 உறுப்பினர்களும் எதிராக 154 உறுப்பினர்களும் வாக்களித்ததை அடுத்து இந்த தீர்மானம் தோல்வியடைந்ததாக பேரவை துணைத் தலைவர் திரு பிச்சாண்டி அறிவித்தார். பின்னர் அவையில் பேசிய பேரவைத் தலைவர் திரு அப்பாவு, ஆளுநர் உரை மீதான விவாதத்தில் திமுக உறுப்பினர்கள் பேச 6 மணி நேரம் 33 நிமிடங்களும் அஇஅதிமுக உறுப்பினர்களுக்கு 12 மணி நேரம் 26 நிமிடங்களும் வாய்ப்பளிக்கப்பட்டதாக கூறினார். முன்னதாக தமிழக சட்டப்பேரவையில் முன்னாள் உறுப்பினர்கள் VR Sundaram, Govindarajulu, வே குணசீலன் ஆகியோரின் மறைவிற்கு இன்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. சென்னை எழும்பூரில் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் இன்று போராட்டம் நடத்தவிருந்த நிலையில் பிஜேபி தலைவர்கள் இல்லங்களில் போலீசார் குவிக்கப்பட்டு வீட்டு காவலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் தரமணியிலிருந்து டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிட புறப்பட்ட கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலையை நீலாங்கரை காவல்துறையினர் கைது செய்தனர். தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையின் தொடர்ச்சியில் என்ற ஆவணத்தையும் அதற்கான இணைய பக்கத்தையும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இன்று வெளியிட்டார். வேலூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் அடல் ஓய்வூதிய திட்டத்தில் 80,000க்கும் மேற்பட்டோர் இணைந்துள்ளதாக மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு ஜமால் மொய்தீன் தெரிவிக்கிறார்.
நிரந்தரமான வேலை பார்க்காதவங்களுக்கும் தினக்கூலிகளுக்கும் 60 வயசுக்கு மேல நிரந்தரமா ஒரு பென்ஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக நமது மத்திய அரசாங்கம் கொண்டாந்த திட்டம் தான் இந்த அடல் பென்ஷன் யோஜனா. 18 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த பென்ஷன் திட்டத்துல சேர்ந்துக்கலாம். எவ்வளவு பென்ஷன் நீங்க 60 வயசுக்கு மேல வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாதாந்திர பிரீமியம் உங்க கணக்குல இருந்து வரவெடுக்கப்படும். வேலூர் மாவட்டத்துல மட்டும் சுமார் 80,000 பேருக்கு மேல இது வரைக்கும் இணைஞ்சிருக்காங்க.
நாகை மாவட்டம் கோடியக்கரை வனப்பகுதியில் உள்நாட்டில் வசிக்கும் நிலப்பறவைகள் கணக்கெடுக்கும் பணியில் 50க்கும் மேற்பட்ட வனத்துறையினரும் கல்லூரி மாணாக்கரும் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரையில் தற்போது வனப்பகுதியில் நிரந்தரமாக வசிக்கும் நிலப்பறவைகளை கணக்கெடுக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் சரணாலய பகுதி, கடற்கரை பகுதி, கிராம பகுதியில் உள்ள மைனா, மரங்கொத்தி பறவை, மணிப்புறா, மாடப்புறா, கழுகு, பச்சைக்கிளி, தேன்குருவி, கருங்குருவி உள்ளிட்ட நிலப்பறவைகள் குறித்து கணக்கெடுக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த கணக்கெடுக்கும் பணியின் போது 92 வகையான நிலப்பறவைகள் வசித்து வருவதாக தெரிய வந்துள்ளது என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
ஸ்பெயினில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் ஸ்பெயினின் பாப்லோவை இன்று எதிர்கொள்கிறார். உலகக்கோப்பை கபடி போட்டி இங்கிலாந்தில் இன்று தொடங்குகிறது. இன்று மாலை 5:30 மணிக்கு நடைபெறும் முதல் போட்டியில் இந்திய ஆண்கள் அணி இத்தாலியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா நியூசிலாந்து நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி நியூசிலாந்து பிரதமருடன் இன்று மேற்கொண்டார். போலி வாக்காளர் எண் உள்ளிட்ட பிரச்சனைகளில் விவாதத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மாநிலங்களவையிலிருந்து இன்று வெளிநடப்பு செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வெண்குடி அருகே பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணை கட்டப்படும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் சட்டப்பேரவையில் தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவுக்கு எதிரான பதவி நீக்கம் கோரும் தீர்மானம் பேரவையில் தோல்வியடைந்தது. ஸ்பெயினில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் ஸ்பெயின் பாப்லோவை இன்று எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.